Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் மூன்று அற்புதங்கள். இந்த மூன்று அற்புதங்கள் மூலமாக பாபா நமக்கு என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது எந்த எல்லையில் வேணாலும் இருக்கட்டும், கொண்டு வந்து என் காலடியில் சமர்ப்பியுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் அப்படிங்கிறார். அதை நமக்கு உணர்த்தும் வகையில் தான் இந்த மூன்று அற்புதங்களும். யார் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அற்புதம் நான் வந்து மிரண்ட அற்புதம், அப்படி சிலிர்த்துட்டேன். இது பாபாவால் மட்டும்தான் முடியும். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருப்பூரை சேர்ந்த சகோதரி நடனேஸ்வரி அவர்களுக்கு. அவருடைய தங்கை கனிமொழி திடீர்னு உடல்நல கோளாறு, அவங்களுக்கு கல்லீரலில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அது செயலிழந்துக்கிட்டே வருது. மருத்துவர்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்கிறாங்க. ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்ன அற்புதம் செய்தார்? மருத்துவர்கள் சொன்ன மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் எதாவது நடந்ததான்னு கேட்டால் அதெல்லாம் பாபாவோட ஆசீர்வாதம் பிரமாதப்படுத்தியிருக்கார். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார்! எனக்கு உண்மையிலே சிலிர்த்து கண்களில் கண்ணீரோடு தான் அந்த அற்புதத்தை கேட்டேன். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி இந்திரா அவர்கள், மகளுக்கு சென்னையிலேயே மிகப்பெரிய கல்லூரி, அந்த கல்லூரியில் தான் இடம் வேண்டும். பாபாவிடம் தான் கேட்குறாங்க. பாபா அற்புதமாக பதில் சொல்கிறார். ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, மூன்று முறை கேட்கிறார்கள். மூன்று முறையும் அதே ஆன்சர் கொடுக்கிறார். இதை எதற்கு உணர்த்துகிறார் நமக்கு? நீ எத்தனை முறை கேட்டாலும் ஒரே ஆன்சர் தான், அதனால் ஒரு முறை கேள் போதும் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைப்பதற்காக ஒரு அற்புதம், பிரமாதமான அற்புதம். அடுத்தது ஸ்ரீலங்காவை சேர்ந்த சகோதரி ரமணி அவர்களுக்கு, அவருக்கு நியாயமாக சேர வேண்டிய தொகை சேர வேண்டும். பாபாட்ட தான் போய் முறையிட்டாங்க. அற்புதமாக ஐந்து விளக்கு பூஜை செய்கிறார்கள். இந்த பணம் வரவே வராது என்று நினைத்த பணம் பாபா எப்படி பெற்றுக் கொடுத்தார், பிரமாதமாக பெற்றுக் கொடுத்தார். அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். நான் அடுத்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு சொல்லிவிட்டு நம்ம அற்புதத்துக்குள்ளே போயிடலாம். நம்ம ஒன் டே டிவைன் ட்ரிப், சகோதரிகள் எல்லோரும் என்னிடம் கேட்ட ஒரு விஷயம், அண்ணா என்றைக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் எல்லோரும் ரிக்வஸ்ட் பண்ணது, அண்ணா சனிக்கிழமை வைங்கண்ணா, சண்டே வைக்காதீங்க அப்படின்னீங்க. ஸோ உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு அந்த டிவைன் ட்ரிப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் வேணுமோ என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஸ்க்ரீன்லேயே இப்போ நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கோபுரம் டிவியில் பேசலாம். அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டிற்கு செல்லும்போது, இந்த டூர் முடிஞ்சு வீட்டுக்கு செல்லும்போது பாபாவின் பாதங்களோடு அற்புதமாக நீங்கள் வீட்டுக்கு போகலாம். நீங்கள் உங்கள் கைகளால் அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த அற்புதமான பாதங்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் வீட்டுக்கு செல்லலாம். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். எல்லாமே சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். முதல் அற்புதம் நம்ம இந்திரா சகோதரிகிட்டேருந்து ஆரம்பிப்போம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி இந்திரா அவர்கள் மகளுக்கு சென்னையில் டாப் காலேஜ், அந்த காலேஜுக்குள்ள தான் இடம் வேணும் பாபாட்ட கேட்குறாங்க. அந்த கல்லூரியை போய் அப்ரோச் பண்ணுறாங்க. அந்த கல்லூரியை அப்ரோச் பண்ணால் ஒரு மிகப்பெரிய தொகையை கேட்கிறார்கள் அவர்கள். சகோதரி இடிஞ்சு போயிட்டாங்க. போய் அவங்க சரணடைந்த இடம் நம்ம ஞானசாய் பாபா. அம்பத்தூரில் தான் இருக்காங்க சகோதரியும். நேராக ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு போயிட்டாங்க. அவர் பாதங்களில் போய் உட்காந்துட்டாங்க. பாபா, என் பொண்ணுக்கு சீட் வேணும், நீங்கள் வாங்கி கொடுங்க, அந்த காலேஜில் தான் வேணும். குழந்தை அதான் கேட்குறா, நல்ல மார்க் வாங்கியிருக்கா, அந்த அவள் கேட்குற கோர்ஸுக்கு என்ன மார்க் வேணுமோ அந்த மார்க் பிரமாதமாக வாங்கியிருக்கா, நீங்கள் பெற்றுக் கொடுங்கள், நீங்கள் பெற்றுக் கொடுப்பீர்கள். சகோதரிக்கு அப்படி ஒரு நம்பிக்கை. சகோதரி வேண்டிக் கொண்டிருக்கும் போதே பாபாவின் தலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், சிரசிலிருந்து அப்படி தாமரைப்பூ விழுந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குது. சகோதரிக்கு என்னென்னா, இது நமக்கு கிடைத்த ஆன்சரா இல்லை இந்த கூட்டத்தில் யாராவது கேட்டு அதுக்கு ஒரு ஆன்சரா அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே குருஜி இருக்கார். அவர் ஒருவரும் வந்தார், அந்த தாமரைப்பூ எடுத்தார். அம்மா இந்தாங்க, நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்கன்னு தெரியாது, உங்கள் வேண்டுதலுக்கு பாபா கொடுத்த பரிசு, நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அது கிடைக்கும் அப்படி பிரமாதமாக சொல்கிறார். அதாவது இவங்க என்ன ஆன்சர் கேட்டாங்களோ பாபாட்ட, அந்த ஆன்சரை குருஜி சொல்கிறார். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். கண்களில் கண்ணீரோடு குருஜிட்டு சொன்னாங்க, அந்த காலேஜில் சீட் கேட்டிருக்கேன், எனக்கு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எப்போ பாபாட்ட கேட்டுட்டீங்களோ பாபா அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டார் உங்களுக்கு, நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னாங்க. சகோதரி மீண்டும் காலேஜுக்கு படையெடுக்கிறாங்க. கல்லூரியில் அதே ஆன்சர், அம்மா அந்த தொகை கட்டினீங்கன்னா சீட் கிடைக்கும். சகோதரி மீண்டும் இடிந்து போயிட்டாங்க. பாபா நீங்கள் தரேன்னு சொன்னீங்க, ஆனால் அங்கே போனால் இப்படி சொல்கிறாங்க பாபா, நான் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் பாபா அப்படிங்கிறாங்க சகோதரி. அன்னைக்கு வியாழக்கிழமை, பாபா நான் இப்போ கோபுரம் டிவியில் எபிசோடு பார்ப்பேன், இன்று வியாழக்கிழமை எனக்கு ஒரு நல்ல ஆன்சர் அந்த எபிசோடில் கொடுங்க. சகோதரி எபிசோடு பார்க்குறாங்க. அன்றைக்கி துனி பூஜை தரிசனம், துனி பூஜையில் பாபா தாமரப்பு கொடுத்து ஆசீர்வாதம். சகோதரிக்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்துகிறார் பாபா. நம்ம மனித மனம் அப்படியே அல்லாடும் போது பாபா அதை தேற்றிக்கிட்டே இருப்பார். எப்படி பாருங்கள், ஒரு வாட்டி தாமரப்பு கொடுத்து சகோதரிக்கு கன்ஃபார்ம் பண்ணார், உனக்கு அங்கே சீட் கன்ஃபார்ம்னு. சகோதரி அப்போவும் நம்பலை. இப்போ மீண்டும் நம்ம கோபுரம் டிவி எபிசோடு பார்க்கும்போது கேட்குறாங்க, அங்கும் தாமரப்பு கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். சகோதரி மீண்டும் அந்த கல்லூரிக்கு படையெடுக்கிறார்கள். அந்த கல்லூரியில் சொல்கிறாங்க, நீங்கள் எத்தனை முறை வந்தாலும் இதுதான் அமௌண்ட்டு, இந்த அமௌண்ட்டை கட்டி சேர்த்துக்குங்க நீங்கள். சகோதரி ரொம்ப இடிஞ்சு போயிட்டாங்க.
வீட்டுக்கு வந்தாங்க, உட்காந்துருந்தாங்க, பாபா கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க மனதால். பாபா எனக்கு ஒரு ஆன்சர் கொடுங்க பாபா, என் மகளுக்கு அங்கே சீட்டு கிடைக்குமா? இன்னொரு கல்லூரியிலேருந்து எங்களுக்கு அழைப்பு வந்துக்கிட்டே இருக்கா, ஆனால் எங்களுக்கு அங்கே சேர்றதுக்கு இஷ்டம் இல்லை, இந்த காலேஜில் தான் படிக்கணுங்கிற குழந்தை, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள் பாபா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே மதியம் ஒரு இரண்டே முக்கால் இருக்கும், நம்ம கோபுரம் டிவிலேருந்து மெசேஜ் வருது. யூஸ்வலாக அந்த டயத்துக்கு நம்ம அனுப்புறதில்லை, காலையிலையும் மாலையிலும் தான் மெசேஜ் கொடுக்குறோம். ஆனால் பாபா எதற்காக அனுப்ப வச்சாருன்றது இப்போ தான் புரியுது எனக்கு. அமைதியாக இரு, நீ கேட்டது அனைத்தும் கிடைக்கும்னு அதில் இருந்தது நான் வார்த்தை. எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாபா நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்கார், நம்ம கூடயே இருக்காருன்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு அன்று மாலை ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு போனேன். மீண்டும் பாபாட்ட கேட்குறேன், பாபா எனக்கு அங்கே சீட்டு கிடைக்குமா? இன்றைக்கி நான் கேட்குறேன், எனக்கு நீங்கள் தாமரைப்பூ கொடுங்க. அப்போ தான் பாபாவை பார்க்குறேன், பாபாட்ட எங்கேயுமே தாமரைப்பூ இல்லை. ஐயோ நம்ம தாமரைப்பூ கேட்டுட்டோமே, இப்போ தாமரைப்பூ எங்கேயுமே இல்லையே, எப்படி நமக்கு கொடுக்க போகிறார் பாபா? அது பாபாவோட கவலை இல்லையா, இந்த அம்மாவோட கவலை என்ன? சகோதரி நேராக பாபா கிட்ட போனாங்க. அங்கே காமாட்சி சாமிகள்னு ஒரு பெரியவர் இருக்கார். அவர் அப்போ தான் வர்றாரு கோயிலுக்குள்ளே சாயங்காலம். விறுவிறுவிறுன்னு வந்தவர் அந்த பாபாவின் மார்பின் பக்கத்தில் அந்த மாலை மறைச்சிக்கிட்டு இருக்கு. உள்ளே கையை விட்டு ஒரு தாமரைப்பூவை எடுத்து, அம்மா பாபா இதை உனக்கு கொடுக்க சொன்னார் அப்படின்னு கொடுக்குறார். சகோதரி கண்களில் கண்ணீர். மூன்றாவது முறையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டார், உன் மகளுக்கு அந்த காலேஜில் சீட் கிடைக்கும் அப்படின்னாங்க. சகோதரி சந்தோஷமாக மன நிறைவோடு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் உட்காந்துருக்காங்க. ஒரு ஃபோன் அடிக்குது, எடுக்கிறாங்க. கல்லூரியில் இருந்தால் கால். அவங்க மகளுடைய பேரை சொல்லி, அம்மா அந்த அவங்க விடா, ஆமாங்க என்ன, நாளை காலையில் வந்து காலேஜ் ஃபீஸ் மட்டும் கட்டிட்டு நீங்கள் சேர்ந்துக்கலாம், நீங்கள் உங்களை செலக்ட் பண்ணிட்டாங்க கல்லூரியில். சகோதரி கண்களில் கண்ணீர். இது எப்படி நடந்தது? பாபா சொல்லிகிட்டே இருக்கார் இல்லையா, அமைதியாக இரு, அனைத்தும் கிடைக்கும்னு சொன்னார் இல்லைங்களா? அதற்கு அர்த்தம் இதுதான். நமக்கு தான் அந்த பொறுமை இல்லை. பாபா தெளிவாக சொல்லிட்டார், முதல் முறை தாமரப்பு கொடுக்கும்போதே உனக்கு சீட் கன்ஃபார்ம்ட்டார். ஆனால் நம்ம மனித மனம் என்ன பண்ணுது? ஐயோ பாபா சொல்லிட்டாரு, இருந்தாலும் காலேஜ் போவோம்னு சொல்லி போயிருக்காங்க. அங்கே அதே தொகையை கேட்குறாங்க. ஆனால் நம்பிக்கையோடு காத்திருப்போம் அத்தனை பேருக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், நம்பிக்கையோடு காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் பாபா அருள்மழை பொழிவார். இந்த மாதிரி தான் சகோதரி இந்திராவுக்கு எப்படி அருள்மழை கிடைத்தது, இதே போல் அருள்மழை நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். அதற்கு தேவை என்ன? நம்பிக்கை, பொறுமை. இந்த ரெண்டும் தெளிவாக இருந்ததுன்னா எல்லாமே கிடைக்கும். பாபா இன்னொரு விஷயம் சொல்கிறார், நீ எத்தனை முறை கேட்டாலும் இதான் ஆன்சர். அதனால் நீ எத்தனை முறை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, ஒரு முறை கேள் போதும். நான் எல்லா சகோதரிகளுக்கும் அதான் சொல்கிறேன். அண்ணா இன்னைக்கு காலைல சச்சரிதம் பார்த்தேன், இந்த ஆன்சர் வந்தது. மாலையில் அந்த ஆஸ்க் பாபான்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் போய் பார்த்தேன், இந்த ஆன்சர் வந்தது. அப்படி கேட்காதீங்க.
ஏன்னா பாபா வந்து மனிதன் கிடையாதே, மாற்றி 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 பேசுகிறதுக்கு. ஒரு முறை தான், அவர் இறைவன் இல்லையா? ஒரே முறை நீங்கள் முதல் முறை கேட்குறீங்க இல்லையா, இதான் ஆன்சர், அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நம்பிக்கையோடு காத்திருங்கள், நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். அது நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். சகோதரி இந்திராவின் கோரிக்கையை போல மகளுக்கு கல்லூரியில் இடம் வேண்டும், பெற்றுக் கொடுத்தார் பாபா. அதுதான் நம்பிக்கையோடு கேட்ட அனைத்தும் கொடுக்கும் ஒரு அற்புத தெய்வம் உம் பாபா. பாருங்கள், அதே மாதிரி ஸ்ரீலங்காவை சேர்ந்த சகோதரி ரமணி அவர்களுக்கு சகோதரி நம்பிக்கையோடு விஷயத்தை கேட்டார்கள். அவர்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய ஒரு தொகைக்காக பாபாவிடம் கேட்டார்கள். பாபா அது பிரமாதமான அற்புதம் நிகழ்த்தினார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். சகோதரி ஸ்ரீலங்காவில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஓட்டி நிறையா பண்ணியிருக்கேன், ஆனால் நான் கிளைம் பண்ணதே இல்லை. ஏன்னா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் பண்ணுவோம், இதை போய் எது கிளைம் பண்ணிட்டுன்னு விட்டுருவேன் நான். இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போது டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மூன்று மாதம் தொடர்ந்து ஓட்டி பார்த்துருக்கேன். நான் ஒரு மிகப்பெரிய தொகை எனக்கு வர வேண்டியிருக்கு. மேனேஜர்கிட்ட போய் சொன்னேன், சார் இது வரைக்கும் நான் ஓட்டி கிளைம் பண்ணதே இல்லை, பட் இந்த மூணு மாதம் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு அந்த ஓட்டி அமௌண்ட் பெற்றுக் கொடுங்க சார்னார். அவர் அட்டண்டன்ஸ்லாம் செக் பண்ணார், இமீடியட்டாக சேங்ஷன் பண்ணிட்டார். சகோதரி அதை எடுத்துகிட்டு போய் கேஷ் செக்ஷனில் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி ஹெச்ஆரில் அப்ரூவல் வாங்கணும். ஹெச்ஆரில் கொண்டு போய் கொடுத்தா நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ஓட்டி கிளைம் பண்ணதே இல்லை, உங்களுக்கு கிடையாது ஓட்டி, நீங்கள் கிளைமே பண்ணாதீங்க, நிச்சயமாக கிடைக்காது, வேஸ்ட் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் கிளம்புங்க நீங்கள் அப்படின்ட்டாங்க. சகோதரி கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. நம்ம உழைச்சிருக்கிறோம், மூணு மாதம் உழைத்திருக்கிறோம், ஏன் கிடையாது? சகோதரி கெஞ்சுறாங்க, ஒரு மாதமாக கொடுக்கக்கூடாதா எனக்கு? இல்லைம்மா எதுவுமே கிடைக்காதுங்கிற அப்புறம் ஒரு மாதம் கேட்குறீங்க நீங்கள், நீங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாங்க, கிளம்புங்க நீங்கள் அப்படின்ட்டாங்க. சகோதரி அங்கே நினச்சிக்கிட்டாங்க, நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறது, நான் என் பாபாட்ட கேட்குறேன், அவர் எனக்கு பெற்றுக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நேராக வீட்டுக்கு வந்தாங்க. பாபாவிடம் கரம் கூப்பி, பாபா இன்னிலேருந்து ஐந்து நாள் ஐந்து விளக்கு பூஜை செய்கிறேன், எனக்கு நியாயமாக சேர வேண்டிய அந்த ஓட்டி அமௌண்ட்டை நீங்கள் வாங்கி கொடுக்கணும், நீங்கள் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க எனக்கு தெரியும், அந்த நம்பிக்கை இருக்குது பாருங்கள், அந்த நம்பிக்கை ஜெயிக்கும். சகோதரி அன்றிலிருந்து ஆரம்பித்தார்கள் ஐந்து விளக்கு பூஜை. அஞ்சு நாள் பிரமாதமாக முடிஞ்சது. ஆறாவது நாள் அலுவலகம் போயிருக்கிறாங்க. ஒரு பியூன் வந்தார், அம்மா ஹெச்ஆரில் உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னாரு. எதுக்கு கூப்பிட்றாங்க நம்மளை? சரி போவோம். நேரம் போனால், அம்மா இந்தாங்க உங்களுக்கு சேங்ஷன் ஆகிடுச்சு, த்ரீ மந்த்ஸே சேங்ஷன் கொடுத்துட்டோம், நீங்கள் வாங்கிக்கோங்க நீங்கள் அப்படின்னாங்க. சகோதரி கண்களில் கண்ணீர் இப்போ அங்கிருந்தே பாபாவுக்கு ஒரு நன்றி சொன்னாங்க. அதாவது நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பாபா பதில் கொடுப்பாருங்கிறது இதுதான் உதாரணம். நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். எந்த பிரார்த்தனை வேணால் செய்யுங்க, ஆனால் உங்களுடைய பிரார்த்தனையில் ஒரு நியாயம் இருக்க வேண்டும், உங்கள் கோரிக்கையில் நியாயம் இருக்க வேண்டும். பாபா உடனே நிறைவேற்றி கொடுப்பார். அதற்கு உதாரணமாக தான் இந்த அற்புதத்தெல்லாம் சொல்ல வைக்கிறார் நம்மளை. இந்த இரண்டு அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, சகோதரி நடனேஸ்வரி அவர்கள் ஒரு சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை சொன்னார்கள். அதாவது சகோதரி சொல்ல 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 என் கண்களில் கண்ணீர் அப்படியே கொட்டுச்சு. அப்படியே எதனால் அப்படி நடந்தது? வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். அன்பு தங்கைக்கு நேர்ந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அதிலிருந்து பாபா காப்பாற்றி கொடுத்தார். அதான் அற்புதம், பிரமாதமான அற்புதம். சகோதரி திருப்பூரில் இருக்காங்க. சகோதரிக்கு திருமணம் ஆயிடுச்சு. அங்கே வீட்டில் அம்மா அப்பா தங்கச்சி இருக்காங்க. தங்கச்சிக்கு திடீர்னு உடல்நல கோளாறு. அவள் இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வந்திருக்கா, வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கா. வயிறு வலிக்குதுங்கிற ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் எல்லாம் செக்கப் பண்ணவங்க ஜாண்டிஸாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா லிவரில் தான் பிரச்சனை இருக்கும் உங்கள் சிஸ்டருக்கு, ட ஜாண்டிஸாக இருக்கலாம், அதாவது இந்த மஞ்சள் காமாலைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அட்மிட் பண்ணிட்டாங்க. இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. இந்த டெஸ்டெல்லாம் வந்தவுடனே அதை பார்த்த மருத்துவர்கள் அதிர்ந்து போயிட்டாங்க. என்னென்ன எந்தெந்த லெவலெல்லாம் இப்படி இருக்கணுமோ எல்லா லெவலும் இங்கே இருக்குது, ஹெவியாக இருக்குது. லிவர் வந்து ஃபுல் டேமேஜ் ஆகிடுச்சு. டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, இது நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சான்ஸ். எப்படி இருக்கும் இல்லை, தலையில் இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. சகோதரி கதறாங்க, என்ன டாக்டர் சொல்கிறீங்க இப்படிலாம் சொல்கிறீங்க நீங்கள்? இல்லைம்மா, அதுக்கு ஒரு வழி இருக்குது, டயாலிசிஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு எங்களுக்கு பதினாலு யூனிட் ரத்தம் வேணும், இவ்வளோ லட்ச ரூபா செலவாகும், உங்களால் முடியுமா? சகோதரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்து சரணடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். பாபா, நான் ஒரு தைரியத்தில் சொல்லிட்டு வந்துட்டேன், பதினாலு யூனிட் ரத்தம் வேணுங்கிறாங்க, இவ்வளோ பணம் தேவைப்படுது, எல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும் எங்களுக்கு. நாங்கள் இன்றிலிருந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பிக்கிறோம், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிக்கிறோம். உங்கள் ஆசீர்வாதத்தை என் தங்கைக்கு கொடுங்கள் பாபா, அவள் சின்ன பொண்ணு, அவள் அவளை காப்பாற்றி கொடுங்க பாபா. சகோதரி கதறாங்க. சகோதரி அப்பா அம்மா எல்லாம் ஓடுறாங்க பணத்திற்கு. டயாலிசிஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சகோதரியின் கணவர் வந்து பிளட்டுக்கு அலையிறாரு, அங்கே எங்கே எங்கேன்னு. அப்புறம் ஒரு வழியாக பிளட்டு கிடச்சிருச்சு, டயாலிசிஸ் எல்லாம் பண்ணியாச்சு. இருந்தாலும் இப்போ டாக்டர்ஸ் கூப்பிட்றாங்க, அம்மா அந்த லிவர் ஸ்பெஷலிஸ்ட்லாம் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுங்கிறாங்க, வாங்க நீங்கள். சகோதரிக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அப்படியே பதம் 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 போகிறாங்க. நேராக ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே ஏசி, ஃபுல் ஏசி சில்லுன்னு இருக்க உட்கார வைக்கிறாங்க. அம்மா, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ நம்ம டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓகே, லெவல் இன்னும் இறங்கலை, அப்படி லெவல் ஹை லெவலாகவே இருக்குது. ஒரே ஒரு ஐடியா நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் செய்ய முடியுமான்னு பாருங்கள். லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடலாமா? அது சாதாரண விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய தொகை தேவைப்படும் இல்லையா? சகோதரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல.
உங்கள் ஃபேமிலியிருந்தே லிவர் கிடச்சா கூட எடுத்துக்கலாம். ஆ நாங்கள் தயாராக இருக்கோம் சார், எல்லோரும் யாரோ எதுவுமே எடுத்துக்கோங்க எல்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க சொன்ன தொகையை கேட்டோடனே சகோதரிக்கு தலையே சுற்றிருச்சு. மிகப்பெரிய தொகை சொல்கிறார்கள் அந்த ஆஸ்பத்திரியில். இது செய்யலைன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சான்ஸ். மீண்டும் அதே பல்லவி பாடுறாங்க டாக்டர்ஸ். மருத்துவர்கள் சொன்ன விஷயம் அது. சகோதரி அப்படியே கண்களை மூடினாங்க, அப்படியே ரைட்டில் திரும்புகிறாங்க. பக்கத்தில் பிரம்மாண்டமான பாபாவின் படம் அந்த டாக்டர் ரூமில். சகோதரிக்கு அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் பேசுகிறது காதில் விழவே இல்லை. நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு பாபா சொல்கிறது மட்டும்தான் சகோதரி காதில் விழுது. சகோதரி வாய் அப்படியே முணுமுணுக்குது. ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சகோதரி அப்படியே வெளியில் வந்தாங்க. அப்பா அம்மாட்ட எப்படி இந்த விஷயத்தை சொல்கிறது, இவ்வளோ பெரிய தொகை தேவைப்படுது, இல்லைன்னு தங்கச்சி பிழைக்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் டாக்டர் சொல்கிறாங்க. சகோதரியும் கணவரும் கிளம்புனாங்க. நேராக நாகசாய் பாபா ஆலயத்துக்கு போயிட்டாங்க. நேராக அங்கே போய் பாபாட்ட போய் முறையிட்டாங்க. பாபா, என் சகோதரியை காப்பாற்றி கொடுங்கள், அவள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்தேன்னா இங்கே கூட்டிகிட்டு வரேன், அவளை காப்பாற்றி கொடுங்கள் பாபான்னு சொல்லி மனதார ப்ரே பண்ணிக்கிட்டு அங்கே உதி கொடுத்தாங்க. அந்த உதியை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. எப்போல்லாம் விசிட்டிங் ஹவர்ஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் போய் உள்ளே போய் உதி வைக்கிறது சகோதரிக்கு. இது நடந்துகிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட இருபது நாட்கள் ஹாஸ்பிட்டலில் அந்த சகோதரி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நடனேஸ்வரியின் தங்கை கனிமொழி அவர்கள். இருபத்தி ஓராவது நாள் இவங்க ஃபேமிலி ஃபுல்லாகவே சேன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்காங்க, உதி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. டாக்டர் கூப்பிட்றாரு. இவங்களுக்கு பகீர் இருந்துச்சு மொத்த குடும்பத்துக்கும். ஐயோ டாக்டர் கூப்பிட்றாரு, என்ன சொல்ல போகிறாரோ தெரில. நேராக டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர்கிட்ட போனால் எப்போவுமே இந்த இறுகிய முகத்துடன் இருக்கும் டாக்டர் மருத்துவர் இன்று ஒரு சந்தோஷ புன்னகையோடு கூப்பிட்றாரு. வாங்க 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 உட்காருங்க உட்காருங்க அப்படிங்கிறாரு. இவங்களுக்கு அதுவே ஒரு நல்ல சைனாப்பட்டது. என்னடா டாக்டர் எப்பவும் ஒரு மாதிரி டைட்டாக இருப்பார், இப்போ இவ்வளோ ஜாலியாக இருக்கார், உட்காருங்க அம்மா, இன்றைக்கி மார்னிங் ரிப்போர்ட் எடுத்தோம் உங்கள் சிஸ்டருக்கு லெவலெல்லாம் நல்லா இறங்கிருச்சு, நார்மலுக்கே வந்துருச்சு டாக்டர் சொன்ன விஷயம். சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் கொட்டுது அப்படியே. எனக்கு புல்லரிக்க சொல்ல முடியல. சகோதரியின் கண்களில் கண்ணீர் அப்படியே கொட்டுது அப்படியே. பாபா நன்றி பாபா நன்றி பாபா சொல்லிக்கிட்டே இருக்காங்க பாபாவுக்கு. டாக்டர் சொன்னார், இன்னும் ரெண்டு மூணு நாள் அப்சர்வேஷன் வச்சுட்டு நான் நார்மல் வார்டுக்கு மாற்றிடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுது மருந்தெல்லாம், உங்கள் தங்கச்சிக்கு ஆபத்து விலகிருச்சு. இந்த வார்த்தையை சொன்னார். எனக்கு அது அந்த டாக்டர் சொன்ன மாதிரி தெரிலனா பாபாவே உட்காந்து சொல்கிற மாதிரி இருந்தது.
அதன் பிறகு வார்டுக்கு வந்துட்டா தங்கச்சி. அதுக்கப்புறம் நல்ல பூர்ண குணமடைஞ்சு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன்னா டாக்டர் சொன்னாங்க, ஒரு பதினஞ்சு நாள் கழித்து செக்கப்புக்கு வரணும், மீண்டும் எல்லா டெஸ்ட்டும் எடுக்கணும், அதில் நார்மல்னு வந்தால் தான் இவங்க சேஃப் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இக்கு வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ பதினஞ்சு நாட்கள் கழித்து இங்கே வராங்க. மீண்டும் திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு வராங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு. அம்மா ரிசல்ட் வரத்துக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும், நீங்கள் உட்காந்துருங்க அப்படின்னாங்க. சகோதரி அப்போ தான் ஞாபகம் வந்தது, பாபா கிட்ட தங்கச்சியை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னமே ஏன் கூட்டிகிட்டு போகல? உடனே தங்கச்சிகிட்ட சொன்னாங்க, வா போகலாம், நாக சாய்பாபா ஆலயத்துக்கு போகலாம், நான் உன்னை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன் பாபாட்ட. அக்கா இப்போ டைம் பன்னெண்டு மணி ஆகுது, திறந்துருக்குமான்னு. பாபா நிச்சயமாக உனக்காக காத்திருப்பார் வான்னு சொல்லிட்டு சகோதரி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே மத்தியான ஆரத்தி பிரமாதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. சகோதரிகள் பிரமாதமாக தரிசனம் பண்ணாங்க. மீண்டும் பாபாவின் உதவி கிடைத்தது, நெத்தியில் வச்சுக்கிட்டாங்க. நேராக ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. இப்போ டாக்டர் மீண்டும் அதே சந்தோஷத்தோடு சொன்னார், அம்மா தங்கச்சி பூர்ணமாக குணமாயிட்டாங்க, லிவர் பிரமாதமாக ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கவலையப்பட வேண்டாம், நீங்கள் இனிமேல் நீங்கள் நார்மலாக இருக்கலாம், நீங்கள் நாங்கள் சொன்ன டயட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. சகோதரி உடனே எனக்கு ஃபோன் பண்ணி இந்த அற்புதத்தை சொன்னார்கள். அண்ணா, நம்ம அற்புதம் நிகழ்ச்சி நான் ரெகுலராக பார்க்குறவ, நீங்கள் சொல்கின்ற அற்புதம் கேட்கும் போதெல்லாம் இப்படியெல்லாம் நடக்குமான்னு நான் நினச்சிருக்கேன். ஆனால் பாபா எங்கள் குடும்பத்திலேயே என் தங்கைக்கே நடத்தி காட்டினார்னா. எந்த ஒரு இக்கட்டிலும் பாபாவை நினைத்தால் ஓடி வருவார். அதற்கு உதாரணம் தான் இந்த அற்புதம். அந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் சொல்லணும்னு அவங்களுக்கு ஒரு நினைப்பு வந்தது பார்த்தீங்களா? அங்குதான் அவர்கள் ஜெயித்தார்கள். அப்புறம் பாபா மீது வைத்த நம்பிக்கை, பொறுமையாக காத்திருந்தார்கள். பாபா நல்லது செய்வார், என் தங்கையை காப்பாற்றி கொடுப்பார்னு சகோதரி நம்பினாங்க இல்லையா? நாகசாய் பாபா ஆலயத்துக்கு போய் உதி எடுத்துட்டு வந்து ஐசியூவில் இருக்கும்போதே வச்சு விட்டாங்க. அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அது ஜெயிக்கும். அது பாபா கூடயே இருப்பார். சகோதரி ஐசியூவில் இருக்கும்போது நான் சொன்னேன், நான் ஒரு நாள் உதி வச்சு விடும்போது என்னன்னு கேட்டாவ, பாபாவை கொண்டு வந்திருக்கேன், பாபா தான் உன் நெத்தியில் வச்சு விடுறேன், உன் கூடயே இருப்பார் பாபான்னு நான் சொன்னேன் என் தங்கச்சிட்ட. அவர் கூட இருந்து என் தங்கையை காப்பாற்றி கொடுத்தாருன்னாங்க. உண்மை, சத்தியம், இதெல்லாம் நடக்கும். இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் உண்டு. அதற்கு என்ன தேவை? நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று அற்புதங்களுமே ஒரே செக்மெண்ட் தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அது எந்த எல்லையில் இருந்தாலும் என் காலடியில் கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் பாபா சொல்கிறார் இல்லையா, அதுதான் இங்கே அந்த விஷயந்தான். அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கலங்காதீர்கள், எந்த துன்பமாக இருந்தாலும் கலங்காதீர்கள், எந்த துயரமாக இருந்தாலும் கலங்காதீர்கள். நம் பாபா இருக்கிறார், நம்முடன் இருக்கிறார். பாபா நம்முடன் இருக்க பயம் எதற்கு? தேவையே இல்லை, பயமே வேண்டாம், எதை பற்றியும் பயப்பட வேண்டாம். அது எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஆனால் பாபாவுக்கு உண்மையாக இருங்கள்.
பாபாவிடம் உண்மையை மட்டும் சொல்லுங்கள். பாபா நமக்கு அருள் புரிய காத்திருக்கிறார். அவர் சொல்லிகிட்டே இருக்கார் இல்லையா, என் பொக்கிஷம் திறந்துருக்கு எடுத்துக்கோன்றார்ல. அந்த பொக்கிஷத்தில் என்ன இருக்குது? பணம் இருக்கா? பொருள்லாம் இல்லைங்க, அருள் தான் இருக்குது. அந்த அருள் இருந்தால் இந்த பொருளெல்லாம் சர்வசாதாரணம். பாபாவின் அருள் மட்டும் போதும் நமக்கு, வேறு எதுவுமே வேண்டாம். நமக்கு தேவையானது அத்தனையும் அருள்வார் பாபா, இல்லைங்களா? அதுதான் பாபா நமக்கு அருள் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். பாபாவை நினையுங்கள், பாபா அற்புதங்களை செய்வார். அடுத்த எபிசோடு பாருங்கள், மூன்று சகோதரிகளுக்கு பிரமாதமான அற்புதம், சிலிர்க்க வைக்கும் அற்புதம். ஆசையாக குழந்தையை கேட்ட ஒரு சகோதரிக்கு கனவில் வந்து ஆசீர்வாதம் செய்கிறார். கணவரின் கனவில் உன் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு பிரமாதமாக அதை நடத்தி காட்டுறார். அந்த அற்புதம் நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம், இல்லைங்களா? இப்போல்லாம் நம்ம எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். உங்கள் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.